Praise the Lord. எல்லோரும் சந்தோஷமாய் இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். இந்த டிசம்பர் மாதம் இந்த முதலாவது வாரத்தில் மீண்டும் ஒரு காலை பொழுதில் Word of Faith YouTube சேனலுக்கூடாக உங்களோடு இடைப்படுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நிறைவுள்ளவர்களாக இருக்கவும், அநேகம் நன்மைகளை செய்யவும், அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மீது நிலைநிற்கும்படியாக நான் வாழ்த்துகிறேன். இந்த டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாங்கள் மிகவும் கிட்டி கிட்டி சேர்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையிலே அநேகருடைய எதிர்பார்ப்புகள் இந்த மாதத்திலே அதிகமாய் காணப்படும். சிலர் அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமோ இல்லையோ என்று சோர்வடைந்திருப்பார்கள். ஆனாலும் நாங்கள் தேவனை நம்பி இந்த நன்றி அறிதல் உள்ள இந்த மாதத்திலே, இந்த வருஷத்தின் கடைசி மாதத்திலே நாங்கள் அவருக்கு நன்றி சொல்வதோடு மட்டுமல்லாமல் நாங்கள் இந்த மாதத்தில் அநேகருக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நிறைவுள்ளவர்களாக இருக்கவும், அநேகருக்கு நன்மைகளை செய்யவும், தேவனுடைய கிருபைகள் உங்கள் வாழ்க்கையிலே வரவும் தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். நாங்கள் வாசித்து பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்திலே ஒன்பதாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தைகளை நாங்கள் பார்ப்போமாயிருந்தால், நாங்கள் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுள்ள நிறைவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், அநேக நற்கிரிகளை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறபடினாலே அவருடைய கிருபைகளை அவர் எங்களுக்கு தருகிறார். நாங்கள் இந்த மாதத்திலே அநேகருக்கு நற்கிரிகளை செய்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக, கொடுக்கிறவர்களாக, அநேகரை ஆசீர்வதிக்கிறவர்களாக நாங்கள் விருப்பம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகமே, முழு உலகமே கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாட ஆயத்தமாய் இருக்கிற இந்த காலத்திலே, இந்த பண்டிகை காலத்திலே நாங்களும் தேவனுடைய நாம மகிமைக்காக இந்த பூமியிலே நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் தீர்மானம் எடுங்கள். அதுக்கு முன்பதான வார்த்தை சொல்லுகிறது, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடி கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை உற்சாகமாய் கொடுங்கள். நீங்கள் கட்டாயமாய் செலுத்த வேண்டாம். எவைகளை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்கள் கொடுக்க பிரியப்படுங்கள், உற்சாகமாய் கொடுங்கள். தேவன் உங்கள் மீது பிரியமாய் இருக்கிறார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் உங்களுக்கு பிரதிபலன் உண்டு.
ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, வாரியிறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இந்த மாதத்திலே தேவனுடைய பிள்ளைகளாக, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக, எல்லாவற்றிலும் நிறைவுள்ளவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே அவருடைய கிருபைகளை அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். நீங்கள் இந்த மாதத்திலே சந்தோஷமாக இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கடந்து செல்லும்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பான பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடைபெறுவதாக, இவர்கள் எல்லாவற்றிலும் நிறைவுள்ளவர்களாக இருக்கும்படியாகவும் அநேக நற்கிரிகளை செய்யத்தக்கதாகவும் இவருடைய வாழ்க்கையிலே உம்முடைய கிருபைகளை நீர் பெருக செய்தருளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இன்னும் உற்சாகமாய் இவர்கள் தாராள மனதோடு அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக இவர்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் பரலோக பிதாவாகிய தேவன் நீர் சந்தித்து ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய குமாரனும் எங்கள் கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென். மீண்டும் ஒரு ஆசீர்வாதமான தேவ செய்தியோடு Word of Faith இந்த யூடியூப் சேனல் கூடாக உங்களோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு வின்ஸ்டன் பெர்னாண்டோ.
Christ the Savior is.